நம்மளுடைய பற்பொடியின் பயன்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டீஸ் இருக்க வீட்லேயே அவங்க ப்ரஷ் பண்ணுறதுக்கே அவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அவங்க இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த பல்பொடியில் அவங்களே ப்ரஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணுறோம். ஸோ அந்த சால்ட்டோட டேஸ்ட்டுக்காகவே அவங்க வந்து நல்லா வந்து ப்ரஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. முழுங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற பயமே இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பற்கள் நல்ல ஒரு வெண்மை நிறத்துக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுடைய பற்களுக்கு அடியில் மஞ்சளாவோ அல்லது கருப்பாவோ கரைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் தானாக மறைய ஆரம்பிக்கும். கிராம்பு போடுறதுனால சொத்தப்பல் இருந்துச்சுன்னா அதில் வலி ஏதாவது வரா மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த பல்பொடி யூஸ் பண்ணும்போது அந்த வலி இருக்காது. சொத்தப்பல் இருக்கவங்க உங்களோட கைகளால் பல்லு தேய்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சொத்தப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும். வாரத்துக்கு ஒரு தடவையாவது உங்களுடைய கைகளால் பற்களை துலக்கவும் உங்களோட குழந்தைங்களுக்கும் அதை ஒரு ப்ராக்டிஸாக கொண்டு வாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து தாண்டிக்காய், கொய்யா இலையெல்லாம் போடுறோம் இல்லையா, அது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா பல்ல கூச்சம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த கூச்சம் வந்து போயிடும். அப்புறம் உங்களுக்கு தெரியும் ஆலம் விழுது, வேம்பெல்லாம் போடுறோம். அது எல்லாமே வந்து நல்ல ஒரு இம்யூனிட்டி பவரை வந்து நமக்கு கொடுக்கும். வாயில பூச்சிகள் வராமல், அதாவது பற்கள் சொத்தையாகாமல் இருக்கிறதுக்கு நம்மளோட பற்பொடி நிறையா உதவி பண்ணிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye.